குழந்தை பிறப்பு ஒரு வரம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சான்றோர்கள் சொல்லிச் சென்றார்கள். தெய்வம் தந்த நல்ல வரம். தெய்வ உயிரின் சாயலாய் மணக்கும் பூவின் புன்னகை. மதி மயக்கும் அதன் சிரிப்பு. குரல்வளம் தேனாய் இனிக்கும். அது கவலை இல்லா சித்திரம். நம் கஷ்டத்தை உடனே மறந்திட செய்யும் கள்ளம் கபடமற்ற இளம் உள்ளம் குழந்தைகள் ஒரு நல்ல வரமாகும். அதை வளர்த்திட வேண்டும் தரமாக. மனித இனத்தின் மாபெரும் தலைமுறை தொடர்கின்ற வரிசையில் முன்னோடி குழந்தைகளே ஆகும். எதிர்காலத்தின் சந்ததிகளின் சாம்ராஜ்யம் அவர்களே ஆகும். அவர்கள் நலமுடன் வாழவும் எதிர்காலம் சிறக்க வாழ்த்துவோம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.